My warm welcome to our channel. என்னடா இதுக்கு முன்னாடி எல்லாம் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க, இது மட்டும் my warm welcome அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டில் நம்ம எடுத்த முதல் டாஸ்க் என்னென்னா, பத்து வீடியோவில் நீங்களும் பக்காவாக இங்கிலீஷ் பேசலாம்ன்ற தலைப்பில் ஐந்து வீடியோ நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அந்த ஐந்து வீடியோவில் ஒரு கம்யூனிகேஷன், முக்கியமாக இங்கிலீஷ் நல்லா பேசுகிறதுக்கு தேவையான அனைத்து கண்டென்ட்டுமே நம்ம ஒரு ஆர்டராக கொடுத்தாச்சு. அதில் ஐந்தாவது வீடியோ பொறுத்த வரையுமே நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா, because we have given everything in Tamil, I ask you to translate everything in English அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வார்த்தைகள் எல்லாமே நான் தெளிவாக இருக்கேன், I know everything what is given in fifth video அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா you can start to speak with others அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எடுத்த உடனே can start to speak with அதர்ஸா அப்படின்னா இல்லவே இல்லை. இங்கே பொறுத்த வரையுமே நான் ஒரு ஐம்பது சிம்பிள் கொஷின்ஸ், முக்கியமாக டபிள்யூஹெச் டைப் கொஷினும் எஸ்ஆர்னோ டைப் கொஷின் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். நான் ஐம்பது சிம்பிள் கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் நான் சொல்கிறபடி ட்ரை பண்ண ஆரம்பிங்க. எடுத்த உடனே என்றைக்காவது கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிடுறீங்க இல்லையா, ஸ்கூல் விட்டு இல்லையா வேறு எங்கேயாவது போயிட்டு ஒரு ஆஃபீஸ்க்கோ எங்கேயோ போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க, நீட்டாக ட்ரெஸ்ஸிங்கில் இருப்பீங்க இல்லைங்களா? நீட் ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது just stand in front of the mirror. கண்ணாடி முன்னாடி, அது முழு கண்ணாடி இருக்கு இல்லைங்களா? இப்போ பீரோல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி தெரிகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி ஃபஸ்ட்டு நில்லுங்க. நீங்கள் நீட்டாக ட்ரெஸ்ஸிங்கில் இருக்கும்போது, நீட் மேக்கப், அதாவது நல்ல ஒரு பளிச்சுன்னு இருப்பீங்க இல்லைங்களா, அந்த டைம் நில்லுங்க. நின்றுட்டு இந்த ஐம்பது கேள்விகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி முன்னாடி உங்களை பார்த்தே நீங்கள் கேளுங்க. எதுக்கு உங்களை பார்த்து நான் கேட்க சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம whenever we start to speak with others, அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, இன்னும் நிறைய என்னென்னா ஒரு ஹெசிடேஷன் இருக்கும், நம்மளுக்கே தெரியாமல் ஒரு நர்வஸாக இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பேச விடாமல் தடுத்துரும். ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்கள் கூட நீங்கள் பேசுங்க. Okay, before start with any strangers, just start to speak with yourself. After that start to speak with your close friends. ரொம்ப க்ளோஸாக நம்ம என்ன பண்ணாலும், என்ன தப்பே பண்ணாலும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா சிரிக்க மாட்டாங்க, கிண்டல் பண்ண மாட்டாங்கன்னு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட செகண்டாக பேச ஆரம்பிங்க. இது ரெண்டும் தெளிவான பிறகு தான் you can start to speak with strangers அப்படின்னு நான் சொல்லுவேன். So first start to with yourself. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட பேச பழகுங்க. அப்புறமா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட பேச பழகுங்க. இதுதான் உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் லெவலை படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐம்பது சென்டென்சஸ் உங்களை பார்த்து நீங்கள் பேசும்போதே நான் தைரியமாக இல்லை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச ஆரம்பிச்சிருவேன், எங்கள் ஃபேமிலிஸ் கூட நான் ஃபே பேச ஆரம்பிச்சிருவேன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அந்த லெவல் வந்த பிறகு பாருங்கள், ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்டென்சஸ் எல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாங்களா? இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த ஐம்பது சென்டென்ஸில் எத்தனை சென்டென்சஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அது எல்லாமே கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை நீங்களே நீங்கள் என்ன பண்ணுங்கள், கேட்டு பாருங்கள். ஏன்னா ரொம்ப சிம்பிள் சென்டென்சஸ் தான் இது. நம்ம கான்ஃபிடென்ட் லெவலை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று பேச சொல்லியிருக்கோம். Okay, let's start.
டபிள்யூஹெச் கொஷின்ஸ் பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குமா. டபிள்யூஹெச் டைப் கொஷின்னாவே ஃபஸ்ட்டு அந்த டபிள்யூஹெச் வேர்ட் வந்துடணும், அடுத்து ஆக்சிலரி வேர்ப் வந்துடணும், அடுத்து சப்ஜெக்ட் வரணும், அதுக்கு அடுத்தது மெயின் வேர்ப் வரணும். டபிள்யூஹெச் வேர்ட்னா என்ன, ஆக்சிலரி வேர்ப்னா என்ன, மெயின் வேர்ப்னா என்ன, சப்ஜெக்ட்னா என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அந்த நாலாவது வீடியோ நான்கு வீடியோவில் இருக்கிற அனைத்து விஷயமும் ஐந்தாவது வீடியோவில் நம்ம கன்சால்டேட் பண்ணி பார்த்தும் பார்த்தாச்சு. ஸோ இதை பார்த்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். We can directly move to the questions. First of all, stand in front of the mirror and take a deep breath and start to ask these questions. Okay? What's your name? பாருங்க, what is your name வேண்டாம், what's your name? I'm not going to tell everything in Tamil because if I say in Tamil means it takes long time. அதாவது வேஸ்ட் ஆஃப் டைம் தான் நம்ம சொல்லணும். லாங் டைம்ன்றதோட வேஸ்ட் ஆஃப் டைம் தான். நீங்கள் தமிழை நான் கொடுத்துருக்கேன், but you have to use only in English. அதை மட்டும் இங்கிலீஷ் மட்டுமே பயன்படுத்துங்க. Where are you from? Where are you from? Why are you late? Why are you late? நான் இப்போ கேள்வி கேட்கும்போது கவனிச்சிங்களா, ஆரம்பிக்கும் போது டோன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டோனுடைய இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா கேள்வி கேட்கும்போது அது பார்க்க கேள்வி மாதிரி இருக்கணும். Why are you late அப்படின்னு நம்ம கேட்டோம்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ கேள்வி கேட்குறதுனா ஆரம்பிக்கும் போது என்ன டோன் இருக்கோ போகும்போது அந்த டோன் அப்படியே அதிகமாகணும். Why are you late? Why are you late? Who is your best friend? Who is your best friend? How are you? How are you? When will you come? When will you come? Which is your favorite color? Which is your favorite color? What do you do? What do you do? இது எல்லாமே நீங்கள் யார்கிட்ட பேச போகிறீங்க? With your self. அதை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் கேள்வி கேட்கும் போதே உங்கள் மனசில் ஆன்சர் ஓடும். ஸோ ஆன்சரும் நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம், கேள்வியும் ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸோ கண்ணாடி முன்னாடி இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்களை நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுதா இல்லையான்னு பாருங்கள். Where do you live? Where do you live? Why do you like this movie? Why do you like this movie? Who is your role model? Who is your role model? How is the weather today? How is the weather today? When did you start learning English? When did you start learning English? What's your dream? What's your dream? Where do you work? Where do you work? Who is your favorite actor? Who is your favorite actor? Why are you upset? Why are you upset? பாருங்க, அந்த அப்செட் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம டோனை ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா குறையும். ஏன் குறையுதுன்னா, ஒரு சந்தோஷமான கேள்வி கேட்கும்போது you look so happy, why are you looking so happy அப்படின்லாம் நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஹாப்பி, கார்ஜியஸ், பியூட்டிஃபுல் இதெல்லாம் சொல்லும் போது நம்மளோட டோன் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பெருசாக மாறும். ஒரு சோகமான விஷயங்கள், why are you sad, why are you upset, இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது அந்த நெகட்டிவ் வேர்டு இருக்கு இல்லைங்களா, நம்ம அப்ஜெக்டிவ்ஸில் பார்த்துருப்போம். இந்த டார்க்கு, சேடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ்ஸில் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் சொல்லும்போது நம்ம டோன் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம்.
Why are you upset? அடுத்தது how old are you? யாருமே உண்மையான வயசு வந்து கண்ணாடி முன்னாடி கூட சொல்ல மாட்டோம், இருந்தாலும் கேட்கலாம். How old are you? When is your birthday? When is your birthday? What are you doing now? What are you doing now? Where did you go yesterday? Where did you go yesterday? Why didn't you attend the meeting? Why didn't you attend the meeting? Who is calling you? Who is calling you? How much is this? How much is this? When will the train arrive? When will the train arrive? When will the bus arrive? When will the taxi arrive? இந்த மாதிரி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்ப லெவல்ன்றதுனால அது நம்மளுக்குள்ளேயே பேசுறதுனால நம்ம சிம்பிளாக தான் இந்த எல்லா சென்டென்சஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டபிள்யூஹெச் சென்டென்சஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். After that yes or no type கொஷின்ஸும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எஸ்ஆர் நோ டைப்பும் அதே மாதிரி தான். அந்த W H word, auxiliary verb, subject, main verb அப்படின்ட்டு இருந்தது இல்லைங்களா, அந்த டபிள்யூஹெச் வேர்டை கட் பண்ணிடுறோம், மீதி மட்டும் நம்ம கேட்குறோம். Do you like coffee? Do you like coffee? Are you a student? Are you a student? Can you help me? Can you help me? Did you complete your homework? Will you come tomorrow? Will you come tomorrow? Is this your book? Is this your book? Are you feeling well? Are you feeling well? Did you watch the match? Did you watch the match? Have you been to Chennai? Have you been to Chennai? இதை நான் என்னுடைய ஒய்ஃபுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது, சென்னை போயிருக்கீங்களான்னா கோ கான் இந்த மாதிரி தானே வரும், எப்படி இந்த வார்த்தை வரும் அப்படின்ட்டு கேட்டாங்க. ஸோ எங்கேயாவது போயிருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு have you been தான் கரெக்டான term. Have you been to Madurai? Have you been to Meenakshi Amman temple? Have you been to Taj Mahal அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். ஸோ அவங்களுக்கு அந்த டவுட் வந்தனால இது ஒரு டைம் சொல்லிடுறேன் நான். எங்கேயாவது போயிருக்கீங்களான்னு கேட்குறதுக்கு have you been அப்படின்னு தான் நம்ம பயன்படுத்துவோம். Do you speak Tamil? Do you speak Tamil? இந்த கேள்வி இன்னும் ஒரு பத்து நாலு வீடியோ முடிஞ்ச பிறகு உங்ககிட்ட எல்லாருமே கேட்கணும். இங்கிலீஷ்லேயே நீங்கள் பேசணும். யாராவது உங்ககிட்ட do you speak Tamil அப்படின்னு கேட்கணும். Are they coming now? Are they coming now? Did you like the food? Did you like the food? Can you drive a car? Can you drive a car? Is it raining outside? Is it raining outside? Will you join us for dinner? Will you join us for dinner? Do you know him? Do you know him? Have you finished your project? Have you finished your project?
Is she your sister? Is she your sister? Can I call you later? Can I call you later? Do you want some water? Do you want some water? Are you coming with us? Are you coming with us? Is this seat taken? Is this seat taken? Have you ever traveled abroad? Have you ever traveled abroad? Do you enjoy reading books? Do you enjoy reading books? Are you ready? Now I am asking you, are you ready to talk with yourself? Yes, you have to talk with yourself. It is the initial stage. Initial ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு உங்கள் கூட பேசுங்க. இந்த ஐம்பது சென்டென்சஸ்மே உங்களை பார்த்து நீங்களே பேச ஆரம்பிங்க. நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாவே பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். ஸோ இங்கிலீஷ் பேச ரொம்ப முக்கியமான விஷயமே என்னென்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான். என்னால் முடியும், I can definitely I can speak English அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு நல்லா இருக்கணும். அந்த லெவல் உங்களுக்கு எப்போ வரணும், அந்த கான்ஃபிடென்ட் லெவல் எப்போ உங்களுக்கு எப்போ வரும்னா, எப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாவது வீடியோவில் இருக்கிற அனைத்து விஷயங்களும் I know that in English அப்படின்ற நிலமை வரும்போது definitely you will get more confident. After getting those confident only you can start to speak with others அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நம்ம வந்து பேச ஆரம்பிக்கிறது மூணு விதம். ஃபஸ்ட்டு உங்கள் கூடயே நீங்கள் பேசுங்க. செகண்ட் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட பேச ஆரம்பிங்க. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட பேச ஆரம்பிங்க. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது மட்டும் நம்மளை ஏதாவது டீஸ் பண்ணுறவங்க, நம்மளை டாமினேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆட்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய ஒய்ஃப் வந்து பேச ஆரம்பிக்கும் போது அவங்க தம்பி கூட பேச ஆரம்பித்தாங்க. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா is well versed in English, ரொம்ப இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த பையன். He can speak English fluently, நல்லாவே பேசுவான். அந்த பையன் கூட பேசும்போது இவங்க தப்பு தப்பாக பேசும்போது அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மற்றவங்க அப்போனன்ட் நம்ம யார்கிட்ட பேசுகிறோமோ அவங்க சிரிக்க ஆரம்பித்தாவோ இல்லை டீஸ் பண்ண ஆரம்பித்தாவோ நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவல் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆட்களாக செலக்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லைங்களா? We have to start, we have to start now itself அப்படின்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. We have to start now itself and try to speak with yourself and you should speak well before the tenth video upload. சரிங்களா? டென்த் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட தைரியமாக பேசுங்க. உங்கள் கூட பேசுங்க. பேசிவிட்டு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ஏறிச்சா இல்லையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep in touch with me always. Thank you.